வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டத்தை மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் இரண்டு விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கள் என்று சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது இரண்டு விடயங்கள் தொடர்பாக நாங்கள் இன்று பேசப் போகின்றோம். முதலாவது விடயமாக இருப்பது கோத்தபாய ராஜபக்ச சிக்கியிருக்கின்ற ஒரு வழக்கு. வாழும் சாட்சியாக ஒரு கொலைக்கான சாட்சி இப்பொழுது சிக்கியிருக்கிறது. இவை தொடர்பான விவரங்களை பார்க்க போகிறோம். அதே வேளையில் 1990ஆம் ஆண்டு தொடக்கம் 1998ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதிகளில் காணாமல் போனவர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர்களது பட்டியல் தயாரிக்கப்பட்டு இப்பொழுது சாட்சியங்கள் சேர்க்கப்பட்டு ஒரு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அவை தொடர்பான விவரங்களையும் நாங்கள் பார்த்து கொள்ளலாம். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம், வாருங்கள். அதாவது உங்கள் எல்லோருக்குமே தெரியும், பிரதீப் எக்னெலிகொட என்று சொல்லி ஒரு ஊடகவியலாளர் இருந்தார். 2010ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அவர் காணாமல் போயிருந்தார். அவரது கொலை தொடர்பாக அவரது மனைவி பிள்ளைகள் இன்று வரைக்கும் அவரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர் உயிரோடு இருப்பதாகவே அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். வடமாகாணத்தில் இடம்பெறுகின்ற காணாமல் போனவர்களது போராட்டங்களின் போது இந்த பிரதீப் எக்னிகொடவின் குடும்பமும் வந்து பங்கு பெற்றுக் கொள்ளும். தங்களது கணவன் உயிரோடு தான் இருக்கிறார் என்பது தொடர்பாகவும் அவரை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்பது தொடர்பாக அவர் பல்வேறுபட்ட போராட்டங்களை நடத்தி வருகிறார். எம்மவர்களின் வலியும் வேதனையும் நன்கு புரிந்த ஒருவராக காணப்படுகின்ற அவரது குடும்பம் இப்பொழுது அந்த பிரதீப் எக்னெலிகொட தொடர்பான ஒரு வாழும் சாட்சி இப்பொழுது சாட்சியம் வழங்கியிருக்கிறார். நியூசிலாந்திலே வாழ்ந்து வருகின்ற ஒரு நபர், கடற்படை அதிகாரியாக திருகோணமலையிலே பணியாற்றியிருந்தவர். அவர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையிலே பிரதீப் எக்னெலிகொட மட்டக்களப்பிலே வைத்து சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடற்படை மற்றும் இராணுவத்தினர் இணைந்து நடத்திய ஒரு ஆபரேஷனாக அது பார்க்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு அமைச்சின் கீழ் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2010ஆம் ஆண்டு யார் பாதுகாப்பு அமைச்சராக இருந்தார் என்று பார்க்கின்ற வழியில் அப்பொழுது பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர் கோத்தபாய ராஜபக்ச. எனவே கோத்தபாய ராஜபக்சவின் நேரடி கண்காணிப்பிலே இலங்கை கடற்படை, இலங்கை இராணுவம் இரண்டும் இணைந்தே பிரதீப் எக்னிகொடவை கொலை செய்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நியூசிலாந்திலே வாழ்ந்து வருகின்ற மேற்படி கடற்படை அதிகாரி இந்த சம்பவம் தொடர்பாக தெரிவிக்கையில், திருகோணமலையில் இருந்த தன்னை அவசரமாக கொழும்பு பகுதியில் இருக்கின்ற கடற்படை முகாமிற்கு செல்லுமாறு பணிக்கப்பட்டிருந்ததாகவும், அங்கே சென்ற வேளையில் கருத்த நிற வாகனம் ஒன்றிலே கைகள் கண்கள் கட்டப்பட்ட நிலையில் ஒருவரை பலாத்காரமாக ஏற்றுவதை தான் பார்த்ததாகவும், பின்னர் அவரை அழைத்து கொண்டு தாங்கள் கிழக்கு மாகாணத்துக்கு வந்ததாகவும், கிழக்கு மாகாணத்தில் வைத்து அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்றும், அதன் பிற்பாடு அவர் படகு ஒன்றிலே ஏற்றப்பட்டு தீவு ஒன்றுக்கு அனுப்பப்பட்டு அங்கே அவர் புதைக்கப்பட்டார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றிலே சம்பந்தப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற அதிகாரிகளான கடற்படை புலனாய்வு அதிகாரி என்று சொல்லப்படுகின்ற ரிஸ்வான் மற்றும் கொத்து பிரியந்த என்று சொல்லப்படுகின்ற இந்த இரண்டு அதிகாரிகளும் வாகன விபத்து ஒன்றிலே மரணித்து விட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே உண்மையிலேயே அந்த மரணத்தின் பிற்பாடும் ஒரு விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், இந்த குற்றங்களை செய்தவர்கள் சாட்சியங்கள் மறைக்கின்ற நோக்கிலே அவர்களும் கொலை செய்யப்பட்டிருப்பதாகத்தான் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சாட்சியத்தை வெளியிட்டு வருகின்ற நியூசிலாந்திலே வாழ்ந்து வருகின்ற அந்த கடற்படை அதிகாரியும் கடற்படையிலிருந்து அவர் நீக்கப்பட்டு விட்டார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர் இப்பொழுது நியூசிலாந்திலே அரசியல் தஞ்சம் கோரி அங்கே இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தகுந்த பாதுகாப்பு தனக்கு வழங்கப்படுமாக இருந்தால் தான் மீண்டும் இலங்கை வந்து அந்த தாட்ட இடம், அந்த சம்பவத்தோடு யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், அது தவிர பல்வேறுபட்ட கொலைகள் தொடர்பாகவும் எங்கெங்கு அந்த கொலைகள் இடம்பெற்றன என்பது தொடர்பான சாட்சியம் வழங்குவதற்கும் அவர் தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விசாரணைகள் இப்போது இருக்கின்ற இந்த அரசாங்கத்தால் மீள எடுத்துக்கொள்ளப்படுமாக இருந்தால் கோத்தபாய ராஜபக்ச இந்த பொறியிலே சிக்கிக் கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பல்வேறுபட்ட சம்பவங்கள், பல்வேறுபட்ட கொலை சம்பவங்கள் இந்த பாதுகாப்பு அமைச்சின் பேரிலேயே இடம்பெற்றிருக்கிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பான பெரும் மர்மங்கள் எதிர்வருகின்ற காலங்களில் துலங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டு இருக்கின்ற அதே வேளையில் யாழ்ப்பாணத்திலே காணாமல் ஆக்கப்பட்ட பல நபர்கள், அதாவது 210 பேரின் பெயர்கள் அடங்கிய பட்டியல் ஒன்று மனித உரிமை ஆணைக்குழுவினால் இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. 2003ஆம் ஆண்டு இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டு இப்பொழுதுதான் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் வடமாகாணத்தில் காணாமல் ஆக்கப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட நபர்களது பெயர் பட்டியல் இப்பொழுது தயாராக்கப்பட்டிருக்கிறது. இந்த யாழ்ப்பாணம், நல்லூர், நுணாவில், சாவகச்சேரி, கொடிகாமம், கொழும்புத்துறை, அரியாலை, குருநகர், சுண்டுக்குழி, யாழ் நகரம் இப்படியாக பல்வேறுபட்ட இடங்களிலே கைது செய்யப்பட்ட இந்த நபர்களது பெயர் பட்டியலே இவ்வாறு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடங்களில் கைது செய்யப்பட்ட அந்த நபர்கள் செம்மணி பகுதியிலே இயங்கியதாக சொல்லப்படுகின்ற ஒரு நெற்களஞ்சியத்திலும் பாடசாலையிலும் வைத்து சொல்லொணா வதைகள் உருவாக்கப்பட்டு அதன் பிற்பாடு கொலைகள் செய்யப்பட்டதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அறிக்கையில், இது சம்பந்தமான அறிக்கையில் பல்வேறுபட்ட பல்வேறுபட்ட சட்டத்தரணிகள், பல்வேறுபட்ட புத்திஜீவிகள், அப்பொழுது அரசாங்க அதிபராக இருந்த அரசாங்க அதிபர், அரசு அதிகாரிகள், இவற்றோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட பொதுமக்கள், இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், அது தவிர அப்பொழுது யாழ்ப்பாணத்தில் இயங்கியதாக சொல்லப்படுகின்ற அரசாங்க கட்சிகளாக இருந்த ஈழமக்கள் ஜனநாயக கட்சி என்று சொல்லப்படுகின்ற EPDP கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா இந்த சாட்சியத்துக்கு அழைக்கப்பட்டிருந்த வேளையிலும் அவர் அதற்கு பங்கு பெற்றாது தன் சார்பில் ஒருவரை அங்கே அனுப்பியிருந்தார் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதே வேளையில் செல்வம் அடைக்கலநாதன் எம்பியும் அந்த சாட்சியத்துக்கு அழைக்கப்பட்டிருந்த வேளையில் அவர் சாட்சியம் வழங்க அந்த இடத்துக்கு வருகை தரவில்லை என்றே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறு மக்கள் சார்பில் தெரிவு செய்யப்பட்டிருந்த இந்த இரண்டு அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்களும் அந்த சாட்சியம் அளிப்பதற்கு பங்கு பெற்றவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் அப்பொழுது கிடைக்கப்பெற்ற அந்த சாட்சியங்களை வைத்துக்கொண்டு எங்கெங்கே யார் யாரால் இவர்கள் கைது செய்யப்பட்டார்கள், எப்பொழுது இவர்கள் கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டார்கள், எந்த சந்தர்ப்பத்தில் இவர்கள் கைது செய்யப்பட்டார்கள், கைது செய்யப்பட்டவர்கள் எந்த முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள் என்பது போன்று பல்வேறுபட்ட விடயங்கள் அடங்கியதாக இந்த கோப்பு தயாரிக்கப்பட்டு இருக்கிறது. இந்த கோப்பின் அடிப்படையில் இப்பொழுது செம்மணியிலே தோண்டப்படுகின்ற இந்த எலும்புக்கூடுகளோடு அந்த காணாமல் போனவர்கள் என்று சொல்லப்படுகின்ற உறவினர்களிடமிருந்து எடுக்கப்படுகின்ற டிஎன்ஏயோடு இவை ஒத்துப்போகின்றனவா என்பது தொடர்பான பரிசோதனைகளும் இடம்பெற இருக்கின்றன. எனவே மிக விரைவிலே இதற்கான உண்மைகள் வெளிவரும் என்றே பல்வேறுபட்ட தரப்புகளாலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்திக்குறிப்புகளாக இருக்கின்றன. இவை தொடர்பான உங்களது ஆக்கபூர்வமான கருத்துக்களை எதிர்பார்க்கின்றேன். மற்றொரு செய்திக்குறிப்பிலே சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.